சோறு தானே சாப்பிட்ற? ஜெனரல் நாலேஜ் இல்ல.
அவர் வேற ஏதோ சாப்பிட்றாரு போல.
ஆமா, நான் சாப்பாடு சாப்பிட்றேன்.
மச்சான் உன்னதான் சொல்றான் அவன்.
நான் சாப்பாடு சாப்பிட்றேன்.
உங்களை ஒருத்தவங்க விட்டு போறாங்கன்னா, காரணம் இல்லை விட்டு போறாங்கன்னா, நீங்க போய் முதல்ல கேட்டு எதனால ஆச்சு, எதனால என்னை விட்டு போறீங்க. நீ அக்கா வந்திருக்கா, நீ அதானே சொன்ன.
நீ அக்கா வேணாம் வேணாம், கண்டிப்பா போவாங்க. நீ கண்டிப்பா போக மாட்டான்னு நீ சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, போவும் போவாங்க.
இருக்கவும் இருப்பாங்க, போறவங்களும் போவாங்க. அது இருக்கணும் சொல்ல முடியாது, போகணும் சொல்ல முடியாது. ஸோ என்னடா எல்லாரும் ரோஸில் வந்து கார்னர் பண்றீங்க? ஏ ஏ லவ் you D.
அவர் கார்னர்ல இருக்க
நம்மளும் அந்த இடத்துல கொஞ்சம் சைலண்டாக இருந்தோம்னா திருப்பி அவங்களே கண்டிப்பாக வருவாங்க.
ஆட்டாதரா, நான் காலை வைக்காத.
அது ஆட்டாம பேசுங்க சார். ரெகுலராக வந்தீங்கன்னா இது தெரியும், எப்படி எப்படி உக்காரணும் இதெல்லாம் தெரியும்.
ஆடி வாசைக்கு வருவாங்க, போன்
ஆடிக்கு ஒரு வாசி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஆ, நம்ம அக்கௌண்ட் பேர் தெரியுமா இல்லை அதுவும் மறந்துச்சா?
tea with pain,
Tea with pain இல்லை life with pain.
pain with coffee.
வணக்கம், நமஸ்தே.
வணக்கம் வணக்கம். அதாவது என்னென்ன ஆச்சுன்னா, எங்கள் நண்பர் வந்து ஃபாரின் போயிட்டு வந்துட்டாரு.
Coimbatore.
Foreign வந்து கோயம்புத்தூர் தான் எங்களுக்கு. போயிட்டு வந்துக்கிறாரு.
ஃப்ளைட் அங்கே வந்ததுடா ஃபாரின் இருந்து.
கோயம்புத்தூர்ல யாராவது இருந்தீங்கன்னா
கோயம்புத்தூர்ல யாருன்னா தான் வராதீங்க. எதுக்கு வந்து தேவையில்லாத வேஸ்ட் வேஸ்ட் செலவு உங்களுக்கு.
செருப்பாலே சப்பு.
கண்டென்ட் தானே கேட்டீங்க. ரோஸ்டிங் ரோஸ்டன் டக்குன்னு கட் பண்ணுவார் அவர், ஆஃப் பண்ணுவார் எல்லாத்தையும்.
சாவில வச்சுதான் பேசுவாரு. பேசுடா, ஏதோ பேசணும் நீங்க பேசு.
எங்க ரெண்டு பேரும் ஒரு மைக்கே போந்தோம், நீ பேசு. கலாய்க்கிறதுக்கு எந்த மைக் இருந்தா என்ன? ஆ எப்படியும் த த த என்ன ஒன்று சொல்ல போற?
ஏய் ஏதோ பேசணும் நீ பேசுடா. தெரியல, ஏதோ யோசிக்கிறேன் என்ன பேசலாம். டக்குனு கையில மைக் குத்துட்டாங்களே என்ன பேசுறது.
இந்த அந்த தொலைஞ்சு போன ஒரு குழந்தை இருக்கும் தெரியுமா, பீச்சில் இந்த பக்கம் போகுது அந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, நோட்ஸ் எடுத்து வச்சிருப்பானே வேணா நோட்ஸ் தர.
ஏய் எதுக்கு நான் இன்ஸ்டாகிராம் பாத்துட்டு இருக்கிறப்போ
ஏன்னா இந்த மாதிரி பண்ணாதான் தர அப்படியே பின்னாடிலாம் எரியுது தல.
நீ பேசல அசிங்கம்
நீ என்ன புடிங்கிட்டேன்னு இப்போ ஸ்னாப் போடுற? ஆ என்ன கீச்சன் ஸ்னாப் போடுறேன்னு கேட்குறேன். சூர்யா வேற முடி வளர்த்துனுக்குறான். ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே இப்படி முடி வளர்க்கலாம்னு இருக்கேன்.
வளர்த்துட்டு நீ அக்கா வந்திருக்கா, நீ அதானே சொன்ன, நீ அதானே சொன்ன
நீ அக்கா வேணாம் வேணாம், தப்பா இருக்கும் தப்பா இருக்கும், நோ தப்பா இருக்கும்ண்ணா.
இல்லையா? ஏய் ஒருத்தர் நிமிந்து உட்காரு அப்படியே.
ஆமா
ஆ ஓகே ஓகே ரெடி.
டேய் கொஞ்சம் இப்படி வெயிடா சென்ட்ரா, உன்னை எதுவும் சொல்லடா.
ஆ போதும் போதும்
நீ ஃபுல்லா இருற, நான் வேணாம் சொன்னா இப்படி போய்க்கிறேன்டா. இப்படி இருந்தா இப்படி சைட் ஆகுதுடா.
போ. ஏய் என்ன
ரோஷனே வந்து லூஸ் மாதிரி பண்ணா ரோஷன், சைட் ஆகுதுடா கேமரா. இந்த தலை இரா தலை இரா இரா, இதுதானே தலை இப்ப சைட் ஆகுது.
ரொம்ப நேரம் சும்மா உட்காந்துக்கிறான், பார்த்து நிற்கிறான் பார்த்து நிற்கிறான், டென்ஷன் ஆயிடுவான் அந்த ஆளு. ஆ ஸ்ட்ரைட்டு நான் தான் அந்த கிரிட்ல ஸ்ட்ரைட்டா இருக்கேன் பாரு.
ஆ அது கூட தெரியாம என்னத்தடா கோயம்புத்தூர்ல போய் முடின்னு வந்த நீ.
மட்டி பேசலாமா? ஏய் சண்டை போடாதீங்கடா.
இரு, நான் தான் நான் தான் நான் தான் ஆட்டினேன், எடுங்க. ம்
என்ன பேச போறேன்னு சொல்றேன் பாருங்க, கேளுங்க சரியா? எங்கேயோ பார்க்காதீங்க, கேட்டால் தான் நல்லா வியூஸ் போகுது.
கேட்கலாம்.
நீங்க இவ எங்கேயோ தலையை சுற்றி பார்த்து, இவரு எங்கேயோ தலையை சுற்றி கீழே பார்த்துட்டு ஓட மாட்டேது.
யாரு? நான்.
நீ பாக்குற மச்சான், சம்டைம்ஸ் வந்து இது பார்க்க மாட்டேது.
அவன் பாக்குறான் மச்சான் வீட்டுல நான் போடுற ரீல்ஸ.
வீட்டுல இருந்து பார்த்து என்ன பிரயோஜனம்? ஒரு மாதிரி பிரயோஜனம் இல்லை. சரி ரெடியா? ரோலிங்கா? ஆக்ஷன். இந்த நான் எப்படி நான் ஆரம்பிக்கிறது?
அதை நான் எப்படி சொல்லுவேன்? அது வந்து
ஹலோ காய்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நான் ஓட மாட்டேன், கட் பண்றோம் மச்சான்.
ஈ ஈ ஓடுது, ஈ ஓடுது, ஈ. என்னடா எல்லாரும் ரோஸில் வந்து கார்னர் பண்றீங்க? ஏ ஏ லவ் you D, I love you D.
ஒரு காரணம் இல்லை.
போதுமா? தூ, எனக்கே வெக்கமாகுது.
இப்போ போறேன் கண்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணிக்கிறேன். எங்களுக்கும் தலை இருக்கு, நாங்களும் சீவுவோம், சீவிட்டு கழிச்சு விட்டுப்போம்.
முதல்ல ஒரு காலத்துலலாம் வந்து நின்றுருந்தோம். இது என்னடா பண்ற என்னடா பண்ற இப்போ என்னடானா யாராவது வந்தோடனே நம்மளே விட்டுறானுங்க.
அவன் என்னதான் சொல்றான், அவன் என்னதான் சொல்றான்
எனக்கு புரியல. சோறு தானே சாப்பிட்ற, ஜென்ரல் நாலேஜ் இல்ல.
அவர் வேற ஏதோ சாப்பிட்றாரு போல.
ஆமா, நான் சாப்பாடு சாப்பிட்றேன், நான் சாப்பாடு சாப்பிட்றேன்.
மச்சான்? உன்னதான் சொல்றான் அவன். அவன் தோசை சாப்பிட்டான்.
ஏய், அவன் அவன் பேசுனா அவனுக்கே புரியாது.
ரெடியா? போகவா?
அவன் இன்னைக்கு ரோஷன் பேச போறான், ஆனா எடிட் பண்ண பண்ண மாட்டான்.
பேசுறேன் பேசுறேன். ரெடி. இந்த லவ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா காரணமே எல்லாம் விட்டு போறாங்க. அதுக்கு என்ன பண்றது என்ன பண்றது தெரியும், அதுக்கு என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியாம இப்போ முழிச்சிட்டு இருக்கீங்க. சிம்பிளான ஒரு விஷயம் தான். காரணமே இல்லாம விட்டு போறாங்கன்னா முதல்ல ஸ்டெப் நீங்க என்னன்னா, நீங்களே யோசிச்சு கூடாது, இது காரணமோ அது காரணமோ யோசிச்சு கூடாது. யோசிச்சு மண்டை வலிக்கு தான் செய்யும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அவங்க கிட்ட பேச ட்ரை பண்ணணும். உங்களை ஒருத்தவங்க விட்டு போறாங்கன்னா, காரணம் இல்லாம விட்டு போறாங்கன்னா நீங்க போய் முதல்ல கேட்டு எதனால ஆச்சு, எதனால விட்டு போறீங்க ஸோ சொல்ல மாட்டாங்க மோஸ்டா.
அது சொல்ல மாட்டாங்க.
பட் நம்ம புஷ் பண்ணி வாங்கணும். அப்படி சொல்ற பட்சத்துல அது ஒரு பிரச்சனையா இருக்குன்னா அந்த பிரச்சனை நீங்க சால்வ் பண்ண பார்க்கணும். சால்வ் பண்ணியும் அவங்க நிக்கல, நிக்க மாட்டேன்றாங்க தான் நீங்க விட்டு போகணும். சப்போஸ் நீங்க அது என்ன பிரச்சனை தெரியாம என்ன காரணமே தெரியாம நீங்களும் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபியூச்சர்ல ஒரு கில்ட் இருக்கும் உங்களுக்கு, நம்ம ட்ரை பண்ணாமலே விட்டோமோ அப்படியே விட்டோமோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ சொல்லி முடிச்சிடறேன் டேரக்டா இருக்கு பால்
நடுவுல
நடுவில் விடுக்காத. ஸோ கேளு கேளு. ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா எஃபர்ட்டை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துடணும். என்னன்னு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண தெரியணும். சால்வ் பண்ண அப்புறமும் அவங்க போறாங்கன்னா தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சால்வ் பண்ண அப்புறமும் அவங்க வேணாம், நான் நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்போ தான் நீங்கள் கிவ் அப் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரை பண்ணி அந்த பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சு சால்வ் பண்ண பார்க்கணும். ஸோ இதுதான் ஒரு வழி. மற்றபடி அவங்க போறாங்கன்றதெல்லாம் அது அவங்களோட இஷ்டம். நம்ம பிடிச்சி இழுத்து பிடிச்செல்லாம் வைக்க முடியாது.
அல எனக்கே குழம்பு தர.
ஏய் கரெக்டாக தான் தலை இருக்கு, கரெக்டாக தான் தலை இருக்கு.
இல்ல இல்ல, சரி நீ சொல்லு சொல்லு.
ஸோ அவங்க போறான்றதுக்காக நம்ம அப்படி விட்டுறவும் கூடாது, ரொம்ப ரொம்ப இழுத்து பிடிக்கக்கூடாது.
என்னடா என்னடா சண்டை போடுறான். ஆ பேசு இப்போ.
நான் பேசுறேன் நான் பேசுறேன் பேசுறேன். அவங்க போறன்றதுக்காக நம்ம வந்து அப்படியே விட்டுறவும் கூடாது, ரொம்பவும் இழுத்து பிடிக்கூடாது. ரொம்ப டார்ச்சரா தெரியும். ரொம்ப விட்டாலும் அப்படியே விட்டான்னு தோணும். ஸோ உங்களோட எஃபர்ட்டை நீங்கள் கம்பல்சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தாகணும். அதுக்கப்புறமும் அவங்க போறாங்கன்னா நீங்கள் கம்பல்சரி விட்டு தான் ஆகணும், மூவ் ஆன் ஆக தான் ஆகணும்.
பேசினா பேசுடா.
இப்போ அந்த ஒரு டைமில் தான் என்ன ஆகுறோம்னா, எல்லாரும் பண்ணுற தப்பு, பட் சடனாக அவங்க போகிறப்போ எல்லாரும் பின்னாடி போயிட்டு கெஞ்சுறது, என்னாச்சு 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 கெஞ்சி கெஞ்சி கெஞ்சி
ம் சொல்லு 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 சொல்லு.
வா மச்சான் வா மச்சான்.
அந்த ரிலேஷன்ஷிப்பே என்னன்னா அது இன்னும் ஒரு பெரிய பிளாஸ்ட் பண்ணுறதே இவங்க தான்.
கெஞ்சி கெஞ்சி டாக்ஸ் டாக்ஸிக்காகவும் டார்ச்சராகவும்
அது அது அவங்க கண்டிப்பாக இது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க, ஏதோ ஒரு பிரேக் அவங்க தேவைப்படும். ஆனால் அதை புரிஞ்சுக்கின்னு நம்மளும் அந்த இடத்துல கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தோம்னா திருப்பி அவங்களே கண்டிப்பாக வருவாங்க. வராம யாரும் போக மாட்டாங்க. வந்து திருப்பி அவங்களே சொல்லுவாங்க, இதனால தான் நான் போனேன், இதெல்லாம் ஆச்சு. ஒன்று திருப்பி சேரவும் சேரலாம், இல்லை அவங்க ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஓகேன்னு விடலாம்.
பிரிச்சு போலாம்.
ஆனால் அந்த டைமில் இந்த ஒரு தப்பு மட்டும் பண்ணீங்கன்னா லைஃப் லாங் எப்பவுமே சேரவே முடியாது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்களே வருவாங்க, வராமல் யாரும் போயிட மாட்டாங்க.
ஆ அப்பதான் தெளிவா ஓரளவுக்கு பேசிக்கிறாங்க.
என்னடா வாத்திர பல்லு பூச்சி பாக்குறீங்களா?
பல்லு
பா இப்போ உங்களுக்கு தேவை என்னன்னா ஒருத்தன் ரீசன் இல்லாம விட்டு போறான் கரெக்டா?
ஆமா,
ஸோ அதுல இருந்து நான் எப்படி ஓவர் கம் பண்ணணும், இவ்வளவுதான் விஷயம். தெரிஞ்சிச்சு ரீசன் இல்லாம போயிட்டாங்க, நீ கெஞ்சி கதற என்ன வேணா பண்ணிக்கோ, ஓகேவா? உனக்கு ஒன்று ரீசன் தெரிஞ்சுக்கணும்.
அத ஈஸியா எல்லாமே தெரிஞ்சு போறாங்க, என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க.
ஆ ரீசன் அதான் ஒன்று ரீசன் தெரிஞ்சுக்கணும்னு இருக்கும், இல்லை விட்டு போயிட்டாங்க அதுலேருந்து எப்படி வெளியே வரணும், இவ்வளோதான் இருக்கும். நான் இது ஆல்ரெடி என் கண்டென்ட் நான் எடுத்து வச்சிட்டேன் சோலோ கண்டென்ட்டுக்கு, பட் இருந்தாலும் இதுலேயும் சொல்கிறேன் கேட்டுவாங்க. சிம்பிள் விஷயம், பேசிக் கான்செப்ட்னா உன்னை நீ எப்படி உன்னை தேர்த்திக்கணும்னா, உன்னை விட்டு இப்போ போயிட்டாங்கப்பா அவங்க, ஓகேவா? ரீசன் இருக்கோ இல்லையோ உன்னை விட்டு போயிட்டாங்க.
போறாங்க.
அப்போ உன்னை விட்டு போக தெரிஞ்ச அவங்களுக்கு திருப்பி வந்தாலும் திருப்பி போகிறதுக்கு தெரியும், கண்டிப்பாக போவாங்க.
ஆமா
நீ கண்டிப்பாக போக மாட்டாங்கன்னு நீ சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, போவும் போவாங்க.
இருக்கவும் இருப்பாங்க, போகிறவங்களும் போவாங்க. அது இருக்கணும் சொல்ல முடியாது, போகணும் சொல்ல முடியாது. ஸோ இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இருக்கவங்கள நீ எப்படி வச்சுக்கோ. சப்போஸ் ரீசன் இல்லாமல் போயிட்டாங்க, ரிட்டர்ன் வந்துட்டாங்க, உன் மனசு கேட்கல, நீ நல்லவனா ஆகிற ஏற்றுக்கணும்னு வச்சுக்கோ. நீ அவங்களையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, உன்னையும் ஹர்ட் பண்ணிக்கூடாது.
பாஸ்ட பத்தி பேசக்கூடாது,
ஆ பாஸ்ட்டு பற்றியே வரக்கூடாது, ஓகேவா? அப்படி இருக்கணும். ஒன்ஸ் பாஸ்ட் வந்துச்சுன்னா திருப்பி எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும்.
நீ பாஸ்ட் பேசுற அப்படின்னு.
ஏன்னா அவங்க ரிட்டர்ன் வரும்போதே திங்ஸ் பழைய மாதிரி இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமா
ஸோ அப்படிதான் ஆகும். அப்போ ரீசன் இல்லாமல் போகிறாங்க அப்படின்னு ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட்டு நீ என்ன பண்ணா ரீசன் எல்லாமே தேடுவ, தேடாமலாம் இருக்க மாட்டேன். உனக்கு கிளாரிட்டி கிடைக்கவே கிடைக்காது, கண்டிப்பாக தேடுவேன். ஸோ அந்த ரீசன் எப்போ உனக்கு கிடைக்கும் கிடைக்காம போகுது அது எல்லாமே ஓரமாக வச்சிரு.
ம்
உன்னை ரீசன் இல்லாமல் விட்டு போகிறாங்கன்னா திருப்பி வந்தாலும் விட்டு போவாங்க.
விட்டு போவாங்க,
அதனால நீ என்ன பண்ணு, ஒன்ஸ் போயிட்டாங்களா நல்லதுன்னு நினச்சிக்கோ. நல்லதுன்னு நினச்சிட்டு நீ பாட்டுக்கு ஒர்க்கு பண்ணு. உனக்குன்னு இருந்தால் அது வரதான் போகிறாங்க.
வரதான் போகுது.
இப்போ ரோஷன் சொன்ன மாதிரி வந்து பேச தான் போகிறாங்க, பேசாமல் இருக்க போகிறது இல்லைன்றதா.
ஆமா, அப்போ ஒரு கிளாரிட்டியோ இல்ல திருப்பி வரலாமோ.
அப்போ ஏன்னா அவங்க உன்னை வேணான்னும் போது நீ போய் நிற்கும் போது அவங்க என்னன்னா அவங்களுக்கு கிளாரிட்டி, அவங்களுக்கு வெறுப்பு தான் இருக்கும், சொல்ல மாட்டாங்க இதான் ரீசன் அதான் ரீசன் சொல்ல மாட்டாங்க.
ஆமா ஆமா,
கொஞ்சம் ஆற போட்டேன்னா அவங்களே வந்து சொல்லும் போது எக்ஸாக்ட் ரீசனை நீ கேட்காம அவங்களே சொல்லுவாங்க.
எஸ்,
ஸோ அப்போ உனக்கு ரீசன் கிடச்சிரும். உனக்கு ரீசன் கிடைக்குன்னா நீ வாய் ஷூவை மூ ஷூ ஷூ மூடிட்டு இருந்தனா ரீசன் வரும். வரம் அப்படி வந்துச்சுன்னா உனக்கு ரீசன் கிடச்சிச்சு, வரலன்னா ரீசன்லாம் போயிட்டாங்க, நீ உன் வாழ்க்கையை பாரு.
பாரு பாரு. மோரோவர் என்னன்னா அவங்க உன்னை விட்டு போறாங்கன்றதே வந்து நீ ஏத்துக்கணும். விட்டு போகவே ரெடி ஆயிட்டாங்கன்னா நீ காரணம்லாம் தெரியும், அதான் காரணமே. விட்டு போக ரெடி ஆயிட்டாங்க, உன்னை பிடிக்கலன்னு அர்த்தம். ஸோ ஏதோ ஒரு காரணத்தால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விட்டு போறாங்கன்றப்போ நீ ஓவரா மட்டையை போட்டு பிரிச்சுனாலும் உனக்கு பிரச்சனை தான். நைட்டு ஃபுல்லா தூங்காம எதுவும் யோசிக்காம வேலையை ஒழுங்கா பார்க்காம எல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா நீ தான் எனர்ஜி வேஸ்ட் பண்ற. அவங்க விட்டு போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குன்றத முதல்ல அப்செட் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் காரணத்தை தேடு தேடு. தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணி உன்னையே குழப்பிக்காத. ஓவர் திங்க் பண்ணி இதால இருக்குமோ அதால இருக்குமோ இதுவால போயிருப்பாங்களோ அதுவால போயிருப்பாங்களோன்னு செத்துறாத.
ஸோ தெரிஞ்சுக்க பாரு, முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சு அதை சார்ட் அவுட் பண்ண பாரு.
அப்படி விட்டு போனவங்க திருப்பி வந்தாங்கன்னா திருப்பி நீ பண்ற ஒரு சின்ன சின்ன விஷயமே அவங்களுக்கு வந்து ஒரு செம்ம பேர் ஒரு அஃபெக்ட் ஆகும்.
அந்த ரீசன் எல்லாம்
அது உங்க ரிலேஷன்ஷிப் நீங்க திருப்பி சேர்ந்தாலும் சரி, அப்போ நீ வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். திருப்பி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீ நீ நார்மலா இருப்ப, வந்துட்டா அவ்வளோ ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் தான் திருப்பி நீ எப்படி இருக்க போறது தான் உன் லைஃபே சேஞ்ச் ஆகும்.
நான் சொன்னா
பாயிண்ட்டை மறந்துட்டேன் நான். நான் பாயிண்ட்டை மறந்துட்டேன்.
சொல்லு தல, நீ சொல்ல.
இல்லை இதில் பாயிண்ட் மறந்துட்டேன் தல.
திருப்பி வராங்கன்னா திருப்பி அனுப்பிச்சு விட்டுருணும்.
மறந்துட்டேன்.
இல்ல திருப்பி வராங்க இப்போ நான் சொன்ன தல தல ஆ தெரில தல, சொல்லி முடிச்சிடறேன்.
நீ எதுல நீ எதுல முடிச்ச நீ எதுல முடிச்ச அது சொல்லு. நீ என்ன முடிச்ச?
ஒரு பாயிண்ட் வருது எனக்கு, ஒரு பாயிண்ட் வருது. இப்போ வந்து அவங்க வந்து காரணமே இல்லாம போயிட்டாங்க. போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்லயோ ஒரு புதுசா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு திருப்பி உங்ககிட்ட வந்து எனக்கு நீ தான் வேணும்னா கம்பல்சரி திருப்பி வந்தாங்கன்னா அப்படி திருப்பி அனுப்பிச்சிருக்கேன். இல்ல இல்ல வேணாம், டாடா பை பாய்.
ஏய், நீ என்ன அனாதை ஆசிரமடா நத்த வரவங்க எல்லாரும் சேர்த்துக்கிறதுக்கு?
என்ன வீடுன்னா நான் சத்திர மாதிரி நாய் மாதிரி வந்து பூத்துப்பேன், இல்லைன்னா போயிடுவேன். இதுன்னா நான்
அது என்ன கான்செப்ட்னா, நல்லா பாத்துக்கோ, உன்னோட கதையை நீ தான் எழுதணும், ஓகேவா? அவங்க வேணான்னு சொல்லிட்டு போகும்போது நீ வேணான்னு இருக்கிறதும், அவங்க வர வந்ததுக்கு அப்புறம் நீ வேணும்னு இருந்ததுன்னா அப்போ உன் கதையை யார் எழுதுவா? ஓகேவா? நீ என்ன பண்ண, அவங்க வ- அதான் அப்ப அவங்க வராங்கன்னா நீ ஏத்துக்கிற, அவங்க போறாங்கன்னா அப்போனா நீ என்ன முட்டாக்குவா?
அவங்க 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 உங்களுக்கு குடுமையை பிடிச்சி ஆடுறாங்க, நீ ஆடுற.
அவங்க அவங்க டிசிஷனை கரெக்டா எடுக்கிறாங்க. அப்போ உன் டிசிஷன் நீ எப்படா எடுப்ப? அவங்க வேணாம்டா, ரீசன் இல்லாம போயிட்டாங்கடா, போனது போனதாவே இருக்கணும்டா.
உனக்கு வேணுமா வேணாமா?
நல்லா புரியும். ரீசன் இல்லாம போனாங்கன்னா எப்போ வேணா போவாங்க. அவங்க எப்போ போவாங்கன்னு நினைச்சு நீ பயந்து சாவறதுக்கு, அவங்க போனவங்க போட்டோம், வரதை வச்சு நல்லா இரு, வருதோ வரலையோ சாவு. ஆனா நல்லபடியா இரு.
உன்னோட வாழ்க்கையை பாரு, உன் குடும்பத்தை பாரு,
குடும்ப குட்டிய பாரு, வயிற்று வயிறு
குஞ்சு பாரு.
காசை ஃபர்ஸ்ட் காசை காசை சம்பாதி, காசு தான் முக்கியம்.
வயிற்றுல தொப்பைய பாரு.
காசு தான் முக்கியம். ஆமா காசு தான் முக்கியம், ட்ரூ லவ்லாம் முக்கியம் இல்ல. சி ட்ரூ லவ் முக்கியம், ட்ரூ லவ் முக்கியம்.
சீ, சிரிக்கிற நீ.
என்னதான் காசு பணம் இருந்தாலும் உண்மையான லவ் கிடைக்காது.
இல்ல இல்ல தல, அப்படிலாம் இல்ல. இப்போ ட்ரூ லவ் மட்டும் வச்சா உனக்கு வயிறு ஃபுல் ஆயிடுமா?
அது கரெக்டா தல, என்னதான் காசு இருந்தாலுமே ட்ரூ லவ் கிடைக்குமா?
ட்ரூ லவ் வச்சா நான் மட்டும் ரேஷன்ல சாப்பாடு வச்சிருமா?
இப் இப்போ நீ ஒரு கல்யாணம் பண்ண போறேன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன எதிர்பார்ப்பாங்க?
ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா கேட்பாங்க? வெட்டிங்க்கு டான்ஸ் இருக்குதா, கேமரா மேன் இருக்குதா, சோ இருக்குதா, இதுதான் கேட்பான். பையன்
ப்ரீ வெட்டிங் ஷூட்
பஃபட் ஐட்டமா?
வந்தானா, பையன் வரானா இல்லைன்னா கேட்க மாட்டான். ஃபர்ஸ்ட் தான் கேட்பாங்க.
ஸோ ஆமா எல்லாமே கேட்பாங்க.
அதுக்கு என்ன தேவை?
அப்புறம் உனக்கு கல்யாணம் ஆயிட்டு குழந்தை போகிறதா இல்லை எதுவுமே நமக்கு தெரியாது. அவன் பாட்டு ஜாலியா இருப்பான். உனக்கு
அப்புறம் அது காது குத்துறது. நீ டாபிக்கை மாத்தாதீங்க, வாங்க.
ஆ காசு இல்லைன்னு வச்சுக்க எப்படி தான் கேட்பாங்க. அந்த பரமோக நம்பி போய்க்கிறியே, அந்த பரமோக வீடுக்குதா வாசலுக்குதா,
நான் அப்பவே நான் சொன்னேன், வேணா வேணா வேணான்னு சொன்னேன்.
அந்த பரதேசி அந்த பரதேசி வீடுக்குதா வாசலுக்குதா?
இந்த நம்ம ஏதோ ஒரு நல்ல பாயிண்ட் சொன்னா இவன் சொன்னான்னு சரி இவன் பேசணும்னு விட்டான்டா. தேவையான பாயிண்ட்
தேவையான பாயிண்ட் தேவைப்படுறது தேவைப்படாது.
பாத்தியா, நம்மளால இதை மறக்க முடியும், இதெல்லாம் மறக்க முடியும், ஆனா அதை மறக்க முடியல. எதனா பேசு.
ரோசன் ரோசன் ஏதோ யோசிக்கிறான், மஜாவா சொல்ல போற. சொல்றான் மச்சா
ஒன்னும் இல்ல. த- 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 த.
தான்றான்.
ரோஷன், இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன் கிட்ட இருந்து என்ன நல்லா எதிர்பார்ப்பா? ஒரு பையன் ஒரு பொண்ணு கிட்ட இருந்து என்ன நல்லா எதிர்பார்ப்பா? ஏய் அதெல்லாம்
ஏய் ஜிம் பாடி சொல்றா.
ஓ தப்பாகுதுண்ணா
எப்ப பாரு தப்பா நினைக்காதீங்க சத்தியமா.
சொல்றா ரோஷன். ஒரு பொண்ணு ஒரு பையன் கிட்ட என்ன நல்லா எதிர்பார்ப்பா?
உண்மையாக இருக்கணும்.
அவன் பழைய மாதிரி இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான், லாயல்ட்டி.
லாயல்ட்டி.
என்னதான் ஆனாலும் உண்மையாக அவன் உண்மையாக இருக்கணும், லாயலாக இருக்கணும்.
என்னதான் ஆனாலும் லாயலா இருக்கணும். தென்
ஃபர்ஸ்ட் திங்.
இப்படியே பேசு, கட் பண்ணி
இது இது ஒன்று இருந்தாலே பா எல்லாமே மீதி எல்லா பிரச்சனையும் போயிடும்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் திருப்பி பேசி.
கொஞ்சம் கொஞ்சம் கண்டினியூஸா பேசுறா.
எதுவும் இல்லை, என்ன தெரியுமா, கண்டினியூஸா பேசி. இன்னொன்று இப்போ நீ சொல்ற தெரியுமா, லாயலா இருக்கணும்ன்ற தெரியுமா, அதுவே ஒரு பத்து நிமிஷம் எடுக்கிற, சி பத்து செகண்ட் எடுக்கிற.
ஸ்பேஸ்
டக்கு முடி. நீ சொல்ற பாயிண்ட் ஓகே, டப்புன்னு முடி.
பாத்தீங்கன்னா பசங்க லாயலா இருக்கு.
ஃபாஸ்டா கூட பேசுறா. ஆனா ஏன்னா ஃபாஸ்டா பேசினா நம்ம நிறைய கண்டென்ட் போடலாம்.
அவன் நினைக்கிறான் இவன் நானும் சொல்லி தரான்னு நினைக்கிறான் மச்சான் அவன்.
அவன் நான் தானே இருக்கேன்ப்பா,
ஏய் லேர்னிங்டா, லேர்னிங் வந்து எங்க இருந்தாலும் கத்துக்கலாம். நீ அப்ப கத்துக்கோ, பேசு.
அவன் தான் யூஸ் பண்ண போறான்.
எப்படி நாங்க ஃப்ளூயண்டா பேசுறோம் பேசு.
ம் சரி, ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட் கேளு.
ஏய் அந்த கொஸ்டின் கேட்டதுதான், அது கேட்டதுதான்.
ஆனா அது அது அப்படியே இருக்கட்டும்டா. எடிட் எடிட் தான்டா பண்ண போறேன் மச்சி.
கட்.
ஆ திரும்ப அது எங்க ஃபர்ஸ்ட் இது
ஆ அவனுக்கு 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 அவ்வளவு கஷ்டம்
ஏய் இல்ல இல்ல அப்படியே
ஃபர்ஸ்ட்
பத்தியா, அவன் கஷ்டத்தை பத்தியா, அவர் எடிட் பண்றது கஷ்டம். சாவ வச்சுன்னு பேசுறா.
சரி குறுக்கு பேசாத, நான் சொல்றேன். ஏய் எங்க வந்து பாரு, எலவடிக்கு பாரு, புண்ணு பேசுறீ தோண்டாதடா புண்ண.
புண்ணு எனக்கு ஆடக்கூடாது, ஆடாத கனமா இருக்கும். ஆ சரி சரி பேசு பேசு.
ஒரு பொண்ணு ஒரு பையன் கிட்ட இருந்து என்னென்ன விஷயம்லாம் எதிர்பார்ப்பா?
லாயல்ட்டி கண்டிப்பாக அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமே.
லாயல்ட்டி. ம்
அது இருந்தாலே ஃபர்ஸ்ட் அங்கே ஒரு பாதி பிரச்சனை எல்லாமே குறைஞ்சிரும்.
ம்
நெக்ஸ்ட்டு ஒரு
நீ கத்தி பேசு. ஆ கத்தி பேசு.
ஏ ஒத்த மட்டி
எதனா ஒண்ணு சொன்னா
அது அது இருந்தாலே எல்லாம் போயிடும், எல்லாமே.
எல்லாருக்கும் கேட்கணும். சுத்தி இருக்கிறவங்க எவ்வளவோ பேர் பார்க்க போறாங்க. நீ பாட்டு பேசு ஜாலியா. அதுதான் வீட்டுல இருந்தா அப்படிதான் இருக்கும்.
நாங்கெல்லாம் எப்படிதான் பேசுவோம், திரும்பி பார்த்துட்டு போறானுங்க.
திரும்பி பார்த்துட்டு போவாங்க, யாரா கத்தினே இருக்கிறானுங்க.
கதினே ஏதோ வளர்ந்துங்கிற செம்ம அடி வாங்கிறான் போல ரிலேஷன்ஷிப்ல. அதனால நாங்க
கண்டுக்கூடாது. அப்படியே கேமரா சுத்தி காட்டு, எத்தனை பேர்
எல்லாம் யாருக்காக பேசுறோம்? கேமரா சுத்தி காட்டவா? எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் எங்களை பாக்குறாங்க.
அப்படியே சுத்தி காட்டு. எவ்வளவு பேர் மாட்டோம், வேதனைப்பட மாட்டோம், துக்கப்பட மாட்டோம், துயரப்பட மாட்டோம். காரி துப்புனாலும் மூஞ்சில வாங்கிட்டு போகணும்டா. இந்த பக்கம் காரி துப்புனா அடுத்த பக்கத்தை காட்டணும். கொஞ்சம் ஓபன் பண்ணு.
கோளாறு பயலுகடா. ஐயோ
ஏய் coffee with pain பயிலுங்கடா. பா நம்ம நம்ம பயிலுங்க யாருப்பா கமெண்ட் பண்றீங்கப்பா.
பயலுகடா.
சொல்லிட்டு இருக்கேன் பின்னாடி
பா நாங்க ரெகுலரா எடுக்கிறோம்ப்பா, எங்களுக்கு தெரியும்ப்பா.
ஸ்பைடர் மேன் பண்ணா சூப்பர் மேன் பா.
ஏய் நான் நீ எங்கேயும் வெளியே போயிட்டடா, ஊருக்கு போய்க்கிற. என்னடா ரோஷன் ஸ்டைலா இருக்கிறாங்களா? ஆ ரோஷன் தான். ஆ பாருங்க, ரோஷன் ஃபேன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ரோஷன் ரோஷன் ஃபேன்ஸ் தான் கமெண்ட் பண்ணுங்க. ரோஷன் பேசு, ரோஷன்
பேசுற ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு ஒரு பையன் கிட்ட இருந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் கிட்ட இருந்து என்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்ப்பா?
பேசாது. ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு தான் கடைசி வரைக்கும்.
ஃபஸ்ட்டு ஒரு லாயல்ட்டி, லாயலாக இருக்கணும்.
லாயலாக இருக்கணும். ம்
அவங்க பார்ட்னர் கிட்ட அவங்க லாயலாக இருக்கணும், எதுவும் மறைக்காம உண்மையாக இருக்கணும். ஸோ என்னதான் பண்ணாலும் அவங்களுக்கு தெரிய வரணும் ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் லாயலாக ஓப்பனாக.
அவங்ககிட்ட நம்ம அதான் ஒரு சி சின்ன விஷயம் மறைச்சா கூட அது வந்து பெருசாக ரொம்ப ஹர்ட் ஆகும். அது இப்போ இல்லைன்னா கூட அவங்க க ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனால் கூட அது வந்து மைண்ட்லேயே தான் அவங்களுக்கு ஓடினே இருக்கும்.
ஸோ பொண்ணுங்க ஃபர்ஸ்ட் எதிர்பார்க்குறது லாயல்ட்டி.
லாயல்ட்டி.
ரெண்டாவது
செகண்டு, அவங்க ஃபேமிலிக்கு ஏற்றவனா இருக்கணும்.
உங்க
ஃபேமிலிக்கு ஏற்றவனா இருக்கணும்.
ஸோ இப்போ லவ் பண்ணுறது இப்போ அவங்க மட்டும் இருக்க போகிறதில்ல, அவங்க
வீடு வீட்டுல மாப்பிள்ள
ம்
ஃபேமிலியும் அக்செப்ட் பண்ணணும். அவங்க ஃபேமிலி இவங்க ஃபேமிலி ரெண்டுமே ஜாயிண்ட் ஆக போகுது.
ஸோ ஃபேமிலி வைஸ் ஒத்து போகணும்.
எல்லாமே கரெக்டாக ஒத்து போகணும்.
ம் அடுத்து தெரில, அதுக்கப்புறம் பாயிண்ட்
அது நீ திருப்பி கேட்டா என்னன்னு சொல்றது? என்ன ரசம்?
நான் சொல்கிறேன் பாரு. அந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்காக எஃபோர்ட்ஸ் எடுக்கணும். எஃபோர்ட்ஸ் எடுத்து அந்த பொண்ணுக்காக ஒரு சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும், அந்த பையன் வந்து எஃபோர்ட்ஸ் எடுத்து பண்ணணும். அதே மாதிரி ட்ரஸ்ட் ஒர்த்தியாக இருக்கணும், நம்பக்கூடியவங்களா இருக்கணும். லாயல்ட்டின்றது வேற, ட்ரஸ்ட் ஒர்த்தின்றது வேற. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் இவன் நம்மளை கைவிட மாட்டான், இவன் நம்ம கூடயே இருப்பான், நம்மளை விட்டுற மாட்டான்ற ஒரு ட்ரஸ்ட் நம்பிக்கை வரணும்.
எல்லாமே நம்ம இப்போ அந்த பொண்ணு வந்து ஏதாவது ஷேர் பண்ணுறதுன்னா இவங்க கிட்ட ஃப்ரீயாக ஷேர் பண்ணணும். நம்ம சொன்னால் வந்து நம்மளை ஜட்ஜ் பண்ணுருவானோ, நம்மளை ஏதாவது நினச்சிருவானோ, அந்த மாதிரி எதுவுமே திங்க் பண்ணாமல் வந்து ஓப்பனாக ஷேர் பண்ணணும் எதுவாக இருந்தாலும்.
ம்
ஸோ அந்த ஒரு பாண்ட் ரெண்டு பேர்கிட்டே இருந்தாலே அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கே ஆகாது.
ம் ஓப்பன் கம்ஃபர்ட் ஜோன் பாண்ட் இருந்தாலே நீங்கள் கலவை கலந்து எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து நான்
என்னன்னா கேட்காதீங்க, அசிங்கமா கேட்போம். ஆல்ரெடி இந்த கண்ணு நம்ம பேசியாச்சு.
அதான் சும்மா பேசுறது தான், வந்திருக்கான்ல வாயை கலந்துல.
ஏய், அதெல்லாம்
ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட என்னென்னு எதிர்பார்ப்பான்?
பையன் ஒரு பொண்ணு
உண்மையான ஒரு பெண், அப்புறம் ட்ரஸ்டபுளான ஒரு பெண்
பெண் இருந்தா மணமக்கள்.
அப்படி இருக்காங்களா? இருந்தீங்கன்னா எங்களை டிஎம் பண்ணுங்க.
ஆமா, அப்படியே ஃபாலோவும் பண்ணுங்க.
ஃபாலோ அது உங்க விருப்பம், டிஎம் பண்ணுங்க. நாங்கள் பெண்களை தேடும் ப பணியில் இருக்கிறோம். ஏன்னா பிப்ரவரி பதினாலு வருது, ரோஷனுக்கு பொண்ணு பார்க்குறோம், கல்யாணம் வேற பண்ணோம் அவனுக்கு. அடுத்து எங்கள் கேங்லேயே மூத்தவர் மோகனு,
மூத்தவர் போறா.
மூத்தவருக்கு பண்ணிட்டு தானே இளைய மகனுக்கெல்லாம் பண்ண முடியும். அதனால பொண்ணு தேடுறோம். பிப்ரவரி பதினாலு யாருன்னா இருந்தீங்கன்னா அட்மிஷன் போடுங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் அட்மிஷன் போட்டிங்கன்னா மோகனுக்கு நாங்கள் ஷார்ட் அவுட்லாம் பண்ணி ஒரு லிஸ்ட் எடுத்து அதுலேருந்து பெஸ்ட் ஆஃப் த்ரீ எடுத்து அந்த த்ரீலேருந்து டூ கழிச்சு டூலேருந்து ஒன்று அப்படி இப்படி எடுத்துகிட்டு போவோம்.
ஆமா, correct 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 மேட்டு மேட்டு.
நடுவில் நானும்.
நடுவுல நீ என்னடா ஏய் எவ்வளோ தப்பா இருக்குதா? நடுவுல உனக்கு தனியா வேணா கூட்டு போ. நடுவுல இவரா
எல்லாத்துக்கும் நடுவில் வந்துருவியாடா?
ஏய் தொடையில இருந்து கையறா. கண்டென்ட்டே பேசல மச்சான், வெட்டி ஏதாவது பேசி.